Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சூப்பராக ஒரு cupcake recipe தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. இது கிண்ணம் கேக்கு. இந்த கிண்ணம் கேக் வந்து எதில் செஞ்சுக்கன்னா, பழைய தோசைக்கல் இருக்கும் இல்லையா, நம்ம வீட்டில் வந்து தம் போடுறதுக்கு பிரியாணி தம் போடலாம் வச்சுருப்போம் இல்லையா, யூஸ் பண்ணாத தோசைக்கல்ல தான் இந்த கேக் ரெசிபியை செஞ்சுருக்கேன். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? செம்ம சாஃப்டாக செம்ம டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் உங்கள் வீட்லேயும் அழகான கிண்ணம் கேக் ரெடி ஆயிரும். இது செய்கிறதுக்கு வந்து ஒரு கிண்ணம் எடுத்துக்கிட்டேன். அந்த கிண்ணத்தில் வந்து பாதி அளவுக்கு வந்து சுகர் சேர்த்துக்கிட்டேன். 5 டேபிள் ஸ்பூன் சுகர். இந்த சுகரை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாமா? நல்லா ஃபைன் பவுடராக ஒரு ஏலக்காவையும் போட்டு அரைச்சிக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதோட ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம் இந்த சீனி தூளை. சேர்த்துட்ட பின்னாடி இப்போ என்ன செய்யலாம்னா, நம்ம வீட்டில் வந்து தயிர் இருந்துச்சுன்னா தயிர் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி முட்டை எதுவும் சேர்க்கல, ஸோ தயிர் போட்டு தான். தயிர் வந்து ஒரு 1/4 கிண்ணம் எடுத்துக்கிட்டேன். இது வந்து கிட்டத்தட்ட 3 ஸ்பூன் வந்து கணக்கு வரும். உங்களுக்கு ஸ்பூன் கணக்குலேயே கொஞ்சம் ஈஸியாக இருக்கணும்னால தான் சொல்கிறேன். அதோட வந்து இன்றைக்கி நம்ம அந்த ஆயில் எதுவும் சேர்க்கலை, நெய் தான் எடுத்திருக்கேன். ஒரு 3 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இந்த ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு கிட்டத்தட்ட எப்போவுமே 1/4 கப்பு ரீஃபண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணுற மாதிரி வரும். ஆனால் நம்ம இன்றைக்கி வந்து நெய் மட்டும் தான் சேர்த்துருக்கோம். சரி, இதை நல்லா கலந்து விட்டுக்கலாமா? இது நல்லா வந்து விஸ்க் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதோட என்ன செய்யலான்னா, பால் காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து ஒரு அரை கிண்ணம் எடுத்துக்கிட்டேன். மொதல் அரை கிண்ணம் பாலை வச்சுட்டு நம்ம பண்ணலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பால், தயிர், சுகர் பவுட்ரு இதெல்லாத்தையும் சேர்ந்து கலந்தாச்சு. இப்போ வந்து கோதுமை மாவு இது நல்லா குமிச்சாப்பில் எடுத்துக்கோங்க. இந்த கிண்ணத்தில் கிட்டத்தட்ட 120 கிராம் கோதுமை மாவு வந்துச்சு. அதோட வந்து ஒரு சிட்டிகை உப்பையும் சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், ஒரு டீஸ்பூன் பேக்கிங் சோடா, இதையும் நல்லா ஜலிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி ஜலிச்சு செய்ய உடனே கேக் நல்லா சாஃப்டாகவும் ஸ்பாஞ்சியாகவும் இருக்கும். அதனால தான் இது மாதிரி ஜலிச்சிக்கிறது. இப்போ வந்து ஜலிச்சாச்சு. இப்போ வந்து என்ன செய்யலாம்னா, ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரே டைரெக்ஷனில் கலந்து விட்டுக்கலாம். இப்போ மாவு கட்டியாக இருக்கு இல்லையா, ஸோ நம்ம ஊற்றின பால் பத்தாது. ஸோ தண்ணி வேணால் தண்ணி எடுத்துக்கலாம், இல்லாட்டிக்கு 1/4 கப்பு பால் எடுத்துக்கலாம். 1/4 கிண்ணம் பாலையும் சேர்த்துக்கலாம். ஸோ டோட்டல் வந்து 3/4 கிண்ணம் பால் கரெக்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி ஸ்பேச்சுலா இருந்துச்சுன்னா வச்சு வந்து இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதோட வந்து இப்போ நம்ம கிண்ணங்களை வச்சு தானே இன்றைக்கி செய்ய போகிறேன்னு சொன்னேன். ஸோ கிண்ணங்களை வந்து கொஞ்சம் எண்ணெயோ நெய்யோ தடவி விட்டுக்கலாம். இது மாதிரி நல்லா தடவி விட்டுட்டு பின்னாடி கொஞ்சோண்டு கோதுமை மாவு எடுத்து இதை நல்லா டஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ that நம்மளுக்கு வந்து கிண்ணங்களை நல்லா ஒட்டாமல் வர்றதுக்கு. மாவு எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா எடுத்துடலாம். இப்போது இதெல்லாம் மாவு எல்லாத்தையும் நான் எடுத்துடுறேன்.
அதோட இந்த மாவை வந்து கரெக்டாக ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அரை கிண்ணத்துக்கு கொஞ்சம் மேலே இருந்தால் போதும், நிறையா ஊற்றிடாதீங்க, அப்புறம் கேக் வடிஞ்சு வந்துடும், வேகிறதுக்கு இடம் விடணும் இல்லையா. ஸோ அரை கிண்ணம் எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. உங்கள் வீட்டில் இதை விட சின்ன சைஸு கிண்ணம் இருந்துச்சுன்னா ஒரு 4 கிண்ணம் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். எனக்கு இந்த பெரிய கிண்ணமாக இருந்ததுனால இது 3 கிண்ணம் கரெக்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதோட டூட்டி ஃப்ரூட்டி இருந்துச்சுன்னா அதை சேர்த்துக்கோங்க. குழந்தைங்க கொஞ்சம் விருப்பமாக சாப்பிடுவாங்க இல்லையா டூட்டி ஃப்ரூட்டி. வேறு எந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் ட்ரை நட்ஸ் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. பாதாம் இருந்துச்சுன்னா, கேஷ்நட் இருந்துச்சுன்னா, எதாக இருந்தாலும். இப்போ நம்ம யூஸ் பண்ணாத தோசைக்கல் வச்சுருப்போம் இல்லையா, அது ஒரு ரிங் ஸ்டாண்ட் போட்டுட்டு இது நல்லா மூடி போடுற மாதிரி ஒரு இட்லி பாத்திரத்தோட மூடி தான் நான் மேலே வச்சுக்கிட்டேன். அதோட வந்து ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் நல்லா சூடாகட்டும். இப்போ நல்லா வந்து நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம ஒரு தட்டு வச்சு இந்த 3 கிண்ணங்களைத்தையும் வச்சுக்கிறலாம். வச்சுட்டு மூடி விட்டுடலாம். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 30 நிமிஷம் அப்படியே 30 நிமிஷம் நல்லா வந்து பேக் ஆகி வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி பேக் ஆகலைன்னா நீங்கள் ஒன்று கூட ஒரு 5 நிமிஷம் வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஒரு டூத் பிக் இருந்துச்சுன்னா அதை வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா நல்லா கேக் ஒட்டாமல் வரும். இப்போது நம்ம இது வந்து எடுத்துடலாம். பயங்கர சூடாக இருக்கும். ஸோ வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த தட்டை எடுத்துகிட்டு வச்சுட்டு கிண்ணங்களை நல்லா ஆற விட்டுட்ட பின்னாடி நீங்கள் வந்து நல்லா வந்து ஒரு கத்தி வச்சு இது ஃபுல்லாக வந்து சைட்லெல்லாம் இப்படி இது மாதிரி கீறி விட்டுக்கோங்க. நல்லா ஆறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஆறிட்ட பின்னாடி இது மாதிரி டீமோல்ட் பண்ணிக்கலாம். இப்போ கேக்கை சூப்பராக ஒட்டாமல் வரும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கிண்ணத்தில் கூட எதுவுமே ஒட்டலை. இந்த ரெசிபியை அப்படியே நான் சொன்ன அளவுகளில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களோட ஒரு ஒரு லைக்கும் உங்களோட கமெண்ட்ஸும் தான் எனக்கு வந்து பூஸ்ட் பண்ணி விடும். சரி, நிறைய இது மாதிரி ரெசிபிஸ் போடணும்னு சொல்லிட்டு. ரொம்ப ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ஒரு கோதுமை மாவு கேக்கு ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருக்கீங்க. கிண்ணங்க வச்சு வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு. ஸோ குட்டீஸ் மட்டும் இல்லை, வீட்டில் உள்ளவங்க பெரியவங்களுக்கும் இது மாதிரி செஞ்சு நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு ஃபீட்பேக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.